Astro Bakthi Talks நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த உலகமே ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா குரு சனி பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது. ஆனால் குரு பெயர்ச்சின்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஐயா, எனக்கு குரு எந்த ராசிக்கு எங்கே வராரு, நல்லது செய்வாரா, எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறத பார்க்கும்பொழுது guru peyarchi பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 11/5/2025 guru peyarchi நடக்க இருக்கிறது. இந்த குருவானவர் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 14/5/2025 இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இந்த 12 ராசிகளுக்கும் இந்த guru peyarchi எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பொறுத்தவரையிலும் இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான். குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த 12 கட்டங்களில் 9 ராசி 9 நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும். பாருங்கள், குரு இருக்கும் பொழுது பார்க்குற இடம், இருக்கிற இடம், பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். அப்போது குரு இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க, உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். குருவானவர் இருக்கிறதுலேயே மிகுந்த சுபகிரகம். ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னா அதுதான் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம், தனுசு லக்னம் அவங்களுக்கு ஆட்சி வீடாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையை தருகிறார். இப்போ மிதுன லக்னம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 4 லக்னங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார். ராசிக்கும் அப்படிதான். லக்னத்திற்கு 100% பலனும் ராசிக்கு 50% பலனும் தாங்க. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இப்போ சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம். அது கோச்சார ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சார்ட் தசாபுத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது தசாபுத்தி 70% இயங்குங்க. இந்த குரு பலன், சனி குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கோச்சாரம். இந்த கோச்சாரம் என்பது ஒரு 30% மட்டுமே சாத்தியம். 70% உங்கள் தசாபுத்தி தான் இயங்கும். அந்த 70 + 30 ரெண்டு கைகோத்து நின்னா தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். ஆனால் இந்த 30 உங்களுக்கு 100% ஆயிடாது. ஏன்னா குரு ஓன்னு இருக்குது, ஆன்னு இருக்குது, இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்றீங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் என்பது 30%க்கு உள்ளே தான் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், ஒரு 30 வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க. நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை 16 ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான். அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார். மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக இருப்பதால் 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பு. குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து உட்கார்ந்த போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. குரு பொறுத்தவரையிலையும் தனித்து இருக்கக்கூடாது. ஒரு பிறப்பு ஜாதகத்திலையும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு, அந்தணன் தனித்திருக்கையில் அபகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் பலனை, சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்க, குரு பலன், குரு எந்தெந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்க. குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது குரு பலன் வேணும். குரு பலன் இல்லாமலும் திருமணம் ஆகும். இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு, இப்போ ஆணுக்கு குரு பலன் இல்லை, பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் நடத்திடும். இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபுத்தி போயிட்டுருக்கு, 7 கூடியவன் தசாபுத்தி, 2 கூடியவன் தசாபுத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும். இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார், குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க, ஞானம் பெற, கல்வி பெற. கல்வி என்பது புதனுடைய நிலைதான், இருந்தாலும் ஞானம், கல்வி, மற்ற வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை, அதாவது பொருள் சேர, நகைகள் சேர, பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக, இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க. குரு பொறுத்தவரையிலையும் நிறைய இப்போ குருவுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, அந்தணன்னு சொல்லுவாங்க, குரு, பொன்னன், இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது. குருவை வச்சு பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு நல்ல சுப பலனை, எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால், குரு சேர்ந்திருந்தாலோ குரு பார்த்திருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான். அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது, ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குரு வந்து இப்போ guru peyarchi நடக்குது இல்லைங்களா, யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க. குரு பாருங்க, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க. செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம், விருச்சிகம், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது. குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு. அதே நேரத்தில் இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா, அந்த அரக்கோணம் போகிற அரக்கோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர். ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம். பாண்டியில் திருவள்ளிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து திருவள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாண்டியில், அந்த கோயிலுக்கு போகலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் கோயில் இருக்குது. அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மேஷ ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த guru peyarchi சாதகமான பயிற்சியா அல்லது பாதகமான பயிற்சியா இல்லை நடுநிலையாக இருக்குமா? அதாவது குருவானவர் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 9 குடையவர் 2ஆம் இடத்துல இருந்து செல்வ செழிப்போடு வாழ்வாங்கு வாழ்ந்தீங்க கடந்த ஆண்டு.
இப்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடம் என்பது ஒரு முக்கால் சுபம் என்று சொல்லக்கூடிய இடம். 70% ஓகே தான், முக்கால் சுபம். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது தொழில் ரீதியாக எடுத்தாலும் சரி, இல்லை உத்தியோக ரீதியாக எடுத்தாலும் சரி, இல்லை டொமஸ்டிக்காக நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். மூணாம் இடத்துல சுபகிரகம் இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அவங்களுடைய நிலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் மூணாம் இடத்துல குரு இருந்தால் இளைய சகோதர பாவம், அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் இளைய சகோதரியாகட்டும் இல்லை சகோதரராகட்டும் ரொம்ப நல்லா அவங்க ஷைன் பண்ணக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. அதே நேரத்தில் 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். இந்த 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறதால மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த ஆண்டு சூப்பரான ஒரு ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலை. மூணாம் இடம் ஸ்தான பலம் இல்லைங்க. மூணாம் இடம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு குருவுக்கு ஸ்தான பலம், அதாவது இருக்கிற இடத்த பாழ் பண்ணுவார், பார்க்குற இடத்த தான் குரு வந்து மேன்மைப்படுத்துவார்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த குரு பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். அப்போ மூணாம் இடம் இது ஸ்தான பலம் இல்லை. இருந்த போதிலும் பார்வை பலம் மிக சிறப்பை தருகிறது. அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த மேஷ ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமணம் கைகூடி வரும். திருமணம் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் ஆயிடுங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஆதாயம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலகட்டம். கணவன், அதாவது ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஏழாம் இடம் குரு அது அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக வந்து இந்த ஆண்டு மேஷராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீங்கள் நினச்ச காரியம் கைகூடி வரப்போகிறது, நினைக்காத காரியங்கள் கூட நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதியான குருவே பார்க்குறார் மூணாம் இடத்துல அப்படின்னு சொன்னாக்கா ஈஸிலி டு கட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, எதையும் போராடி ஜெயிக்க தேவையா, அது அது தானாக நடக்கையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் உங்களுக்கு 9ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது பாக்கியத்தை தருகிறது. அது மட்டும் இல்லைங்க, தந்தைக்கு நல்லது நடக்கும், தந்தையினுடைய தொழில் விருத்தி அடையும், தந்தை உங்களுக்கு நல்லது செய்வார். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி 9ஆம் இடத்தினுடைய சிறப்பு இப்படி இருக்குது. அடுத்தது உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கே ராகு உட்கார்ந்துருக்கார். ராகு இருந்தாலும் சரி, உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு. அது குரு பார்வையில் இருக்குது, இன்னும் சிறப்பு. அது ராகு பெயர்ச்சியில் நம்ம சொல்லிட்டோம். இப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா, ஏற்கனவே ராகு 11இல் உட்காந்துருக்காருன்னா அற்புதமான பலன்களை பாதி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இன்னும் 11இல் இருக்கும் ராகுவை குரு பார்க்கிறார் அப்படின்னா இன்னும் சொல்லவே தேவை. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திட்ருக்கீங்க, இல்லை வெளியில் போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், அல்லது சொந்த தொழில் அமைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் ரெடி பண்ணி வைங்க, எந்த நாட்டுக்கு போனால் அப்போ விசா எடுத்துக்கலாம். அப்படி ஒரு உங்களுக்கு அற்புதமான நேரம். அப்போது 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் இல்லையா, 11ஆம் இடம் இல்லையா, அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை ஈட்டி தரும். தொழிலை நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். அரசு வங்கிகள் மூலமாகவோ இல்லை தனியார் துறை மூலமாகவோ இல்லை நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவோ கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சை கூட ஓப்பன் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு 9ஆம் இடம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, தொழில் அமோக வளர்ச்சி பெறப்போகிறது. இப்போ படித்து முடித்த இளைஞர்கள் இருப்பாங்க, மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகத்துக்கு போகலாமான்னு அதை பார்த்துட்டு, அப்போ உத்தியோகம் பார்க்கணுன்னா எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் நீங்கள் சேர்ந்து சிறப்பாக பணியாற்ற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் தொழில் பண்ணுறதுனால நீங்கள் என்ன தொழில் பண்ணலாமோ அந்த தொழிலை துவங்குனீங்கன்னா தொழில் நல்ல மலமலன்னு தொழிலில் அபிவிருத்தி ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், ரெட்டிப்பு லாபம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவங்க முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். திருமணத்துக்கான ஒரு அமைப்பும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி பாருங்கள், 9ஆம் இடம் நல்லா இருக்குது, 10ஆம் இடம் நல்லா இருக்குது, 11ஆம் இடமும் சிறப்பாக இருக்குன்னும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் 12ல் இருக்கார். ஏழரை சனி நடந்திருக்கு. அதற்கான நீங்கள் சனிக்கு பரிகாரம் பண்ணிக்கிங்க. பட் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். இப்போ விரைய செலவுகளை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, அதில் அதாவது பூமியில் இன்வெஸ்ட் பண்ணிடுறது, இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃப்ளாட் வாங்குறது, இப்படி ஏதாவது சுப செலவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அசுப செலவுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அதே நேரத்தில் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கலாம், பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கலாம். இப்போ வந்து வீட்டில் தங்கம், பெண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி தங்கம் வாங்கி வைக்கலாம். இப்போ ட்ரெஸ் மெட்டீரியல், வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். இப்படி இதெல்லாம் வாங்கி சுப செலவை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அசுப செலவுக்கு அங்கே இடம் இருக்காது அப்படின்னு சொல்லணும். என்னதான் இருந்தாலும் இந்த guru peyarchi உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருந்த போதிலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு மூணாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்குறதால, சாரி 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. உங்களுக்கு மூணாம் பார்வையாக மேஷத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறதால பணம் வரவுங்கிறது அதிகபட்சமாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பினாலும் யார் கேட்டாலும் காசு கொடுத்துடாதீங்க. கொடுத்தா வராது, வசூலாகாது. ஏன்னா 2ஆம் இடத்து சனி பார்க்குதுன்னு சொன்னால் பிரச்சனை தான் வரும். அதே நேரத்தில் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்குறார். ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ ருணரோக சத்துருஸ்தானம்னா உங்களுக்கோ உங்கள் வீட்டார்களுக்கோ யாருக்காவது உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைக்கும். இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் அதை டாலரேட் பண்ணிக்கிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். 6ஆம் இடம் விரோதம் கொடுக்குற இடம் தானே, தொல்லைகள் ஏற்படும். அதனால் இந்த ஒரு ஆஸ்பெக்டையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மற்றபடி இந்த குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார், சாதகமாக இருக்கார். சாதிக்க போகிறீங்க, வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், தோட்டத்துறவு வாங்கலாம், ஃப்ளாட்டு வாங்கலாம், ஃப்ளாட்டு கட்டலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம், வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். ரொம்ப ஏன்னா 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு பகவான் பார்வை பலத்தால் உங்களுக்கு மிகுந்த அமோகத்தை தருகிறார். பல சாதனைகளை செய்ய போகிறார். நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறப்போகிறீர்கள். ஏன் குபேர அந்தஸ்து, கோடீஸ்வர அந்தஸ்து கூட பெறக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும்.
வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்பட்டால் உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய நிலை இருக்கும் அல்லவா? அதாவது இந்த ராகு 11ல இருந்து குரு பார்க்குறார் அப்படின்னும் போது இந்த ராகுனுடைய செயல்பாடு, அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய நேரம். மொத்தத்தில் இந்த மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த guru peyarchi மிகவும் உன்னதமான ஒரு காலமாக அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.